பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் கிருபையாய் கொடுத்திருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சகல கிருபையும் பொருந்திய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் அழைத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சேமுடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமுடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் பயபக்திக்குரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெஷூரனின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிதாக்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய முன்னோர்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மலைகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்திற்கும் மேலான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திற்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் உடையவராகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் நடுவிலே இரட்சிப்புகளை செய்து வருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வல்லமையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின்